யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரவேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார். மத்தேயு 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 5 முதல் 6 வரை. இந்த வார்த்தையானது மீகா இறைவாக்கு நூல் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மீகா கிறிஸ்துக்கு முன்பு 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர், 700 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர், 8ஆம் நூற்றாண்டு சேர்ந்த இறைவாக்கினர். அவர் காலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு பெரிய மாற்றம் உருவாகப் போகிறது. பெத்லகேமை சார்ந்த ஒருவர் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார். அதே ஊரை சேர்ந்தவர் தான் தாவீது. அதாவது தாவீதினுடைய குடும்பத்திலே இன்னொருவர் தோன்றுவார், அந்த இடத்திலே பெரிய மாற்றம் வரப்போகிறது என்பதாக அவர் மூலமாக இறைவார்த்தை வந்திருக்கிறது. ஞானிகள் வந்து அங்கு சொல்கின்ற வரை அவர்கள் தங்களுடைய திருமறையை திருப்பி பார்க்கவே இல்லை. திருமறையை பார்க்காத அளவுக்கு அவர்களுக்கு முக்கியம் சடங்காச்சாரமும் அரசு ஆட்சியும். எவையெல்லாம் பணத்தை கொடுக்கிறதோ அதற்கு மாத்திரம் கவனம். மக்கள் நலன், மக்கள் விழிப்புணர்வு, மக்கள் அமைதி, மக்கள் ஒற்றுமை, மக்கள் நேர்மை, மக்கள் வளர்ச்சி, இவற்றிலே அக்கறை இல்லாத எருசலேம் ஆலயம், ரோம பேரரசு. இதுதான் நாம் பல வகையிலே இன்னும் கூடுதலான அதிகாரத்தோடு பணியாற்றுகின்ற நிலையை நாம் இன்றும் பார்க்கின்றோம். அது சமய தலைவர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் நாம் பார்க்கின்றோம், மக்கள் நலன் என்பது குறைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அக்கறை கவனம் குறைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இங்கு வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து, கடவுளுடைய அடையாளத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இப்பொழுது இங்கே வந்திருக்கிறார்கள் இந்த ஞானிகள். ஞானிகள் ஒருவேளை நேரடியாக பெத்லகேமுக்கு சென்றிருக்கலாம், ஆனால் இவையெல்லாம் நடைபெற வேண்டும் என்று கடவுள் விரும்பியிருக்கலாம். கிழக்கிலே இருந்து நடத்தி வந்த நட்சத்திரம் ஒருவேளை அவர்களை நேரடியாக அங்கு அழைத்து சென்றிருக்கலாம். எங்கே அழைத்து சென்றிருக்கலாம்? பெத்லகேமுக்கு. அவர்கள் இங்கு வந்து இவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கவும், இவர்கள் தெளிவடையவும், இவர்களை எச்சரிக்கவும் இங்கே வந்திருக்கிறார்கள். நாம் பார்க்கின்றோம், நமக்கு எச்சரிப்பும் கல்வியும் எதிர்பார்க்காத மக்களிடத்திலிருந்தே வரும். நமக்கு ஞானத்தை கொடுக்கின்றவர்கள், அறிவு கொடுக்கின்றவர்கள் நம்மோடு தொடர்பில்லாத மக்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையிலே நாம் எச்சரிக்கப்படுகின்றோம். நாம் பைபிளை படிக்க நமக்கு அவர்கள் வாய்ப்பு கொடுக்கிறார்கள். இங்கு ஞானிகள் வந்த பிறகுதான் திருமறை வாசிக்கிறார்கள். நான் ஒருமுறை பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவர் சொன்ன வார்த்தை என்னை ஆன்மீகத்தில் இன்னும் வளர அதிகமாக உதவியது. எப்படி என்றால், நான் ஆட்டோவில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென்று அவர் வாகனத்தை வேகமாக ஓட்டியவர் நிறுத்திவிட்டு சற்று அமைதியாக இருந்தார். கோபப்படுகின்றவர் கோபத்தை குறைத்து கொண்டார். பிறகு என்னிடத்தில் பேச ஆரம்பித்தார். பாஸ்டர், நான் இப்பொழுது ஏன் தெரியுமா திட்டாமிட்டுட்டேன், கோபத்தை நான் அடக்கி கொண்டேன். காரணம், நான் இப்பொழுது ஆன்மீகவாதியாக ஒரு மாதத்திற்கு மாத்திரம் இருக்க போகிறேன். இல்லை என்றால் சாதாரண மனிதனாக இருந்திருந்தால் அவனை நான் அடித்திருப்பேன் என்று சொன்னார். கெட்ட வார்த்தை பேசியிருப்பேன் என்று சொன்னார். நான் ஒருத்தர் சொன்னேன், தம்பி, நீங்க இந்த மாதம் மாத்திரம் இல்லை, வருஷம் முழுவதுமே ஆன்மீகத்தை பற்றி கொள்ளுங்க, நீங்க தெளிவடைவீங்க. அவர் சொன்ன வார்த்தை, கோபத்தை தணிப்பது எப்படி என்று சொன்னார். அது ஒரு பெரிய ஆழமான உண்மை. ஆன்மீகத்தை நாம் தழுவிக்கொண்டால் கோபம் இல்லாமல் இருப்போம், பகை குறையும். அது ஒரு கல்வி. புதிய கல்வியை பெற்றுக்கொள்ள தயங்க வேண்டாம். அன்பிவாமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். திருவார்த்தை சார்ந்த வாழ ஞானத்தால் நிரப்பியருளும். இறைமகன் இயேசு ஜெபம் கொள்ளும் எங்கள் தாயின் தந்தைமா கடவுளே, ஆமென்.